அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சிகப்பவல் பாசிப்பருப்பு வச்சு ஒரு அருமையான டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாசிப்பருப்பை ஊற போட்டுக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி சின்ன சைஸ் கப்பில் ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அது இங்கே ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பாசிப்பருப்பை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பை வாஷ் பண்ணி அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். மூடி வச்சிடலாம். பாசிப்பருப்பு ஒன் ஹவர் ஊறட்டும். இப்போ இங்கே நம்ம மிக்சிங் பவுலில் சிகப்பவலை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பாருங்கள் இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் ரெண்டு டம்ளர் சிகப்பவல் எடுத்து வச்சுருக்கேன். அதை இங்கே மிக்சிங் பவுலில் சேர்த்தாச்சு. இப்போ இதை அழுக்கு போக நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அழுக்கு போக அவலை ரெண்டு தடவை வாஷ் பண்ணிட்டோம். இப்போ இதில் நம்ம உப்பை போட்டுக்கலாம். அவல் வந்து ரொம்ப உப்பு தாங்காது, பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து லேசாக அப்படியே பிசிறி விட்டுக்கலாம். உப்பை சேர்த்து போட்டு பிசிறியாச்சு. இப்போ இதில் பாருங்கள் ஒரு கால் கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம். லேசாக தண்ணியை விட்டு கலந்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இந்த அவலை அப்படியே விட்டுறலாம். அவல் வந்து ஊறட்டும். அவல் ஊறுறதுக்குள்ளே இங்கே பாருங்கள் பாசிப்பருப்பு அவர் ஊற வச்சுருந்தோம். நல்லாவே ஊறிடுத்து, ஒன் ஹவரே ஆகிடுத்து, நல்லா ஊறியாச்சு. இப்போ ஊறின பாசிப்பருப்பில் எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக மட்டும் தண்ணியை சேர்த்துருக்கோம். அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுட்டு இதோட கூடவே ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். டேரெக்டாக தான் இன்றைக்கி பாசிப்பருப்பை பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த டிஃபன் ரெசிபிக்கு பாசிப்பருப்பு ரொம்ப குழைய வேகக்கூடாது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி டேரெக்டாக நான் உங்களுக்கு பதம் காட்டுறேன். அந்த அளவுக்கு இதை வேக வச்சு எடுத்தால் போதும். இப்போ இங்கே பாசிப்பருப்பு வேகட்டும், மூடி வச்சிடலாம். பாசிப்பருப்பு வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வேர்க்கடலையை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். கடாயில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இது வந்து பச்சை வேர்க்கடலை, அதனால் நான் இதை வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். வேர்க்கடலை வறுபட்டு வரட்டும். இந்த மாதிரி வேர்க்கடலையெல்லாம் போட்டு பண்ணுறது நல்லா டிஃபனுக்கு ஒரு ரிச் டேஸ்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதாரணமாக நம்ம வெள்ளை அவலில் நிறைய ரெசிபி பண்ணியிருப்போம். அதிக நார்ச்சத்து நிறைஞ்ச சிகப்பவல்ல இந்த மாதிரி ஒரு தடவை டிஃபன் ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். வேர்க்கடலை கொஞ்சம் வறுபட்டு வரட்டும். வேர்க்கடலை பார்த்துங்க நல்லா வறுபட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த வேர்க்கடலை வறுபட்டது கொஞ்சம் ஆறட்டும். நம்ம வறுத்த வேர்க்கடலை கூலாக எடுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம கோர்ஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். வேர்க்கடலையை பொடி பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கோர்ஸாக தான் நம்ம வந்து அரைச்செடுக்கணும். அப்போ தான் ரெசிபியில் போட்டு சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பும் பார்த்தீங்கன்னா நல்லா பாயில் ஆகி வந்தாச்சு. ரொம்ப குழைய பாயில் ஆகாமல் பாருங்கள் கரெக்டாக பாயில் ஆகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்தாலே போதும். ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா ஊறியாச்சு. எவ்வளோ பர்ஃபெக்டாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு ஊறணும்.
கடாயில் நம்ம ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயிலே ஃபுல்லாக பண்ணலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடுகு சேர்த்தாச்சு. கடுகு வெடிக்க ஆரம்பித்தாச்சு. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ஆட் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு இதை ஒரு தடவை கலந்து விட்டுப்போம் லேசாக. இப்போ இதில் ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவல் அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். ரெண்டு பச்சை மிளகா நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே தாளித்து ரெடியானதுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம வெந்த பாசிப்பருப்பை வந்து உள்ளே சேர்த்துக்க போகிறோம். பாசிப்பருப்பு ஆல்ரெடி அவர் ஊற வச்சு வேக வச்சு இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு தாளிச்சதோடு கலந்து விட்டுக்கலாம். பாசிப்பருப்பும் சேர்க்குறனால ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சு, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த டிஃபன். புதுவிதமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாசிப்பருப்பை தாளிச்சதோடு சேர்த்து ஒரு டூ மினிட்ஸுக்கு நம்ம கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் வேர்க்கடலை பொடி அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். சாதாரணமாக நம்ம சிகப்பவல்ல டைரெக்டாக பண்ணும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. இந்த மாதிரி நம்ம பாசிப்பருப்பு, வேர்க்கடலையை பொடி பண்ணி போடுறது, தேங்காயெல்லாம் ஆட் பண்ணி பண்ணுறதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதோட கூடவே ஒரு கப் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். தேங்காய் எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு ரெசிபி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சேர்த்து கலந்து விட்டுப்போம். இப்போ நம்ம இதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அவலை வந்து நம்ம ஊற விடும் போதே அதுக்கு தனியாக உப்பு போட்டிருந்தோம். இப்போ இதுக்கு நம்ம செப்பரேட்டாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். உப்போடு சேர்த்து ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணாலே போதும். இப்போ இதில் நம்ம அவல் சேர்க்கலாம். அவலும் வந்து ஆல்ரெடி நம்ம ஊறி ரெடியாக வச்சுருக்கோம். அதை வந்து இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். பர்ஃபெக்டாக அவலும் ஊறி வந்திருக்கு. எல்லாத்தோட சேர்த்து கலந்து விட வேண்டிதான். பாசிப்பருப்பை பாயில் பண்ணி வச்சுட்டு அவல் வந்து ஊறுற டைம் தான். டக்கு டக்குன்னு நம்ம வேர்க்கடலை பொடி பண்ணி வச்சிடலாம். தேங்காயை நம்ம அரைச்சி ரெடியாக வச்சுட்டா ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸில் டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் ஒன்றா தாளித்து போட்டு ரெசிபியை சீக்கிரமாக பண்ணி முடிச்சிடலாம். இப்போ அவலோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிப்போம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு டம்ளர் சிகப்பவல் எடுத்ததுக்கு இந்த அளவு பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா கூட குறைச்சி நீங்கள் எடுத்துக்கிற அளவை பொறுத்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம லேசாக தண்ணியை மட்டும் தெளிச்சுக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி இருக்கும் போதும். ஏன்னா இதை வந்து நம்ம அடுத்து கொழக்கட்டையாக கையில் வந்து உருட்டி எடுக்க போகிறோம். லேசாக வந்து நம்ம நீர்த்தன்மை இருந்ததுன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் உருட்டுறதுக்கு. அதனால தான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட தண்ணியை தெளிச்சுட்டு லேசாக ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம உருண்டைகளை உருட்டிக்கலாம்.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கையில் வேணும்னா லேசாக தண்ணியை தொட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டினீங்கனாலே பாருங்கள், அழகாக கொழக்கட்டைகள் சூப்பராக வந்திருக்கு. நான் வந்து ஒரு பைண்டிங்க்காக தான் இன்றைக்கி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நம்ம தண்ணியை தெளிச்சுட்டு அது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி உருட்ட ஆரம்பிக்கிறோம். சப்போஸ் நீங்கள் அவலை வந்து ஊற போடும் போதே அதிலே கொஞ்சம் நீர்த்தன்மை இருந்தது அப்படின்னா ஊறினதுக்கப்புறம் நீங்கள் இந்த தண்ணி விடுறதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே கூட ஆட் பண்ணி வதக்கிட்டு உருட்ட ஆரம்பிச்சிடலாம். ஒரு பைண்டிங்காக தான் நம்ம ஆட் பண்ணோம். எல்லா உருண்டைகளையும் நான் உருட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், எல்லா கொழக்கட்டைகளும் அருமையாக வந்தாச்சு. எல்லாத்தையும் உருட்டி வச்சிட்டோம். நாங்கள் இன்றைக்கி இட்லி பிளேட்டில் பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் வேணும்னா இதை ஸ்டீமரில் கூட நீங்கள் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் அடியில் வந்து தண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த பிளேட்டை நம்ம வச்சிடலாம். மூடி வச்சுருவோம். மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் ரெடி ஆகட்டும். இப்போ நம்ம அது ரெடி ஆகிறதுக்குள்ளே சைட் டிஷ் பண்ணிடலாம். தேங்காய் சட்னி தான் ரெடி பண்ண போகிறோம். மிக்சி ஜாரில் ஆல்ரெடி தேங்காயை அரைச்சி துருவலாக வச்சுருக்கோம். இதோட கூடவே நான் இன்றைக்கி மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெண்டை மட்டும் சுற்றி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாயோட சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் பொட்டுக்கடலை சேர்த்துடலாம். சின்னதாக கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி க்ளீன் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிடலாம். தண்ணி விட்டு நம்ம சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலையை தாளித்து போட்டுட்டோம். நம்மளோட அருமையான சட்னி தயார், தேங்காய் சட்னி.
நம்மளோட கொழக்கட்டைகள் எல்லாமே ரெடி ஆயாச்சு. இட்லி பிளேட் எடுத்து நம்ம வெளியே வச்சிட்டோம். பாருங்கள், எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிருக்கு. ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்கு. இன்றைக்கி டிஃபன் ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். சிகப்பவல் பாசிப்பருப்பு வச்சு ஒரு அருமையான கொழக்கட்டை ரெசிபி. சைட் டிஷ்க்கு வந்து தேங்காய் சட்னி. ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நீங்கள் தொக்கு அந்த மாதிரி எதனாலும் வச்சு சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த அவல் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.